சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை முக்கரணங்களால் வணங்கி, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் இருபதாவது திருப்பதிகம் திருப்பள்ளி எழுச்சியில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் பெருகியுள்ளது. தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு எனக்கு தெரிந்த பொருளை நான் பகிர்கிறேன். இதனுடைய ராகம் பூபாலம். திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலரமற்று அன்னலம் கண்ணாம் திரள் நிறை அருள்பதம் முரல்வன இவை ஓர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே, அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே.
அலைகடலே பள்ளி எழுந்து அருளாயே. அலைகடலே பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம். இதனுடைய பொருள், அருணன் இந்திரன் திசை அணுகினன். அதாவது சூரிய தேவனுடைய தேர்ப்பாகனுடைய பெயர் அருணன். இந்த அருணனுடைய திசை, அதாவது எட் நான்கு திசை, அது எட் அட்டதிக்க பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு திசைகளுக்கும் ஒருத்த ஒருத்தவங்க பேர் இருக்கு. ஒருத்த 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 ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு திசை. இப்ப இந்திரன் அப்படின்னா அது மேற்கு திசை, சூரியன்னா அது கிழக்கு திசை. இந்த மாதிரி ஒரு ஒரு திசைக்கும் ஒரு ஒரு பாலகர்கள் இருக்கிறாங்க. அப்படி அந்த திசையில சூரிய தேவனுடைய திசை கிழக்கு, சூரியன் உதயமாவது கிழக்கு. இந்திரன் நிலா உதயமாவது வந்து மேற்கு. அப்ப இந்த சூரிய தேவனுடைய தேர்ப்பாகம் தான் அருணன். அருணனுக்கு கால் கிடையாதான், தேர் மட்டும்தான் ஓட்டுவா. அதனாலதான் அந்த சூரியன் உதயறதுக்கு முன்னாடி மேல ஒரு கலரா வரும், ஒரு சிவந்த கலர் ஒண்ணு வரும். அந்த கலர் தான் அந்த அருணன். அதுக்கப்புறமா வர அந்த சூரியன் தான் சூரிய தேவன். அப்ப இந்த அருணனுடைய தேரில் சூரிய பகவான் அமர்ந்து அப்படியே தேரை செலுத்துகிறான். எந்த பக்கம் செலுத்துகிறான்னா கிழக்கே இருந்து மேற்க அந்த தேரை செலுத்துகிறான். இந்திரன் திசை அணுகினன் அப்படிங்கிறார். இந்திரனுடைய திசை வந்து மேற்கு. அப்ப சூரிய பகவான் வந்து லேசு லேசா உதயமாகறாரு. இந்த இந்திரனுடைய திசைக்கு வராரு. இந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கீழே போய்கிட்டே இருக்கிறார். ஏன்னா சூரியன் ஒளி வர வர நிலவினுடைய ஒளி மங்கி போய்விடும். நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம் திருவெம்பாவையில, அது அழகாக சொல்லுவார் சுவாமி. அப்படி இருள் போய் அகன்றது. சூரிய அதி சூரிய கதிர்கள் அதிகமாக அதிகமாக இருள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று கொண்டிருக்கிறது. உதயம் நின் மலர் திருமுகத்தின், இந்த சூரியன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா உதயமாகிக் கொண்டு இருக்கிறதோ அதே போன்று பெருமானே உன்னுடைய திருமுகமும் அதிலிருந்து வரக்கூடிய அந்த கருணைதான் அந்த சூரிய கதிர்களாக இங்கே வருகிறது. அதுதான் சுவாமி சொல்றாங்க, உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர. சூரிய சூரியன் எப்படி லேசு லேகா இல்லை கொஞ்சம் கொஞ்சமா அப்படி புறப்பட்டு வரும்பொழுது அந்த இருள் விலகுகின்றதோ, அந்த இருளெல்லாம் அகன்ற பிறகு சூரியன் உதயமாகிறது. அந்த சூரியன் தான் சிவபெருமானாருடைய திருமுகம். அதிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் நமக்கு கருணை என்கின்ற அருளை வழங்குகின்ற சூரிய கதிர்களாக இயற்கையோடு மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானை ஒப்பிடுகிறார், உவமை சொல்கிறார். அப்படி எழ எழ நயன கடிமலர் மலர மலர, இந்த நயனம்னா கண்கள், அந்த கண்கள்ல இருந்து அருள் சுரக்குகின்ற அந்த கதிர்களாக நமக்கெல்லாம் அந்த சூரிய கதிர்களை பெருமான் அருளாக இங்கே வழங்குகிறார் என்பது போல, சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர் மலர மற்ற அண்ணல் அம் கண்ணாம். சிவபெருமானாருடைய கண்களிலிருந்து அந்த கதிர்கள் நமக்கு அருளாக கருணையாக இங்கே வருகின்றது என்பதை இங்கு சுவாமி சொல்கிறார். அதுதான் இங்க மலர அப்படிங்கிறார். அடுத்தபடியா திரள் நிறை அருள் பதம் முரல்வன இவையோர். அதாவது அம் கண் ஆம் திரள் நிறை அருள் பதம். அதாவது இந்த அருபதம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா, இந்த சூரியன் புறப்பட புறப்பட உதயம் நின் மலர் திருமுகத்தின் அந்த தாமரைகள் எல்லாம் குளத்திலிருந்து சூரிய ஒளி பட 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மலருமா. அதுதான் திரள் நிறை அருபதம் கடிமலர் மலர. இந்த சூரியன் எழ எழ நயன கடிமலர் அப்படிங்கிறது வந்து தாமரையை குறிக்கிறது. தாமரை, இந்த சூரியனுடைய கதிர்கள் லேஸ் லேசா பட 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 தாமரை லேசாக அப்படியே மலர்ந்து கொண்டே இருக்கிறதாம். அது மாதிரி நம்மளுடைய சிவபெருமானாருடைய முகமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அருளும் அவருடைய முகமும் அப்படியே மலர்ந்து நமக்கெல்லாம் அருளுகின்றதாம்.
அந்த அளவுல தான் இந்த பொருள் அமையுது. இந்த அறுபதம் முரல்வன என்பது ஒரு ஒரு என்னன்னா, அப்படி லேசாக மலருகின்ற அந்த தாமரை மலர்களில தேன் எடுப்பதற்காக நிறைய வண்டுகள் எல்லாம் அங்கே ரிங்காரம் செய்து கொண்டு அப்படியே சுத்தி சுத்தி வருதான். ரிங்காரம் செய்து கொண்டு வண்டுகள் எல்லாம் சுத்தி சுத்தி வருதான். அதுதான் அறுபதம் முரல்வன அப்படிம்பாரு. இந்த பாட்டு நம்ம ஞான சம்பந்தருடைய ஓருருவாயின மானாங்காரத்துங்கிற அந்த சீர்காழி பதியில இந்த பாடல் வரும். எப்படின்னா, அறுபதம் முரல்வன அப்படின்னு ஒரு அந்த வியாழக்குறிஞ்சி பண்ணல இந்த பாடல் வந்து வரும். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அந்த தாமரை மலர்கள் மீது வண்டுகள் எல்லாம் தேனெடுப்பதற்காக ரிங்காரம் செய்து கொண்டு அப்படி வருகிறதாம். அந்த ரிங்காரம் செய்வதுதான் பக்தி பாடல்கள், சிவபெருமானாருடைய புகழ்ச்சியை பாடிக்கொண்டு வருவது போல இங்கே நமக்கெல்லாம் மாணிக்க வாசக பெருமான் இந்த வண்டுகள் தான் தேவர்களாகவும் அடியவர்களாகவும் அப்படி பெருமானாருடைய புகழ்ச்சி பாடல்களை பாடுவது போல இங்கே ஊமை சொல்கிறார். இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவனே, இவையெல்லாம் எங்கு நடக்கிறதுனா திருப்பெருந்துறையில இருக்கிற சிவபெருமானே அப்படின்னு அந்த திருப்பெருந்துறையில இப்படியெல்லாம் இருக்கிறதாம். ஒரு அழகான இயற்கையோடு நம்மளுடைய சிவபெருமானாருடைய அங்கங்களை ஒவ்வொன்றாக இணைத்து உவமை சொல்கிறார். சூரியன் எப்படி இருக்குதோ அந்த மாதிரிதான் சிவபெருமானாருடைய முகம். அப்படி அந்த அதிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் தான் நமக்கெல்லாம் கருணையாகிய அந்த கதிர்கள் அழகாக மலர்கிறது. அந்த சூரியனாகிய மலர், அந்த பார்வையாகிய கருணை நம்ம மீது அந்த நீர்நிலையில் பட்டு தாமரை எப்படி மலர்கிறதோ அந்த மாதிரி பெருமானாருடைய முகமும் நமக்கு கருணையை மலருகிறது, அருளுகிறது என்பது போல இங்கே வந்து பாடல் வருகிறது. வண்டுகள் அந்த தாமரை மீது வண்டுகள் எல்லாம் தேனெடுப்பதற்காக ரிங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வண்டுகள் தேவர்களாகவும் தேவர்கள் பாடுவது வேதங்களாகவும் அப்படி இங்கே உவமை சொல்கிறார் மாணிக்க வாசகர். இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, சிவ திருப்பெருந்துறையில இருக்கிற சிவபெருமானே, அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே. பெருமான் நமக்கு எந்த நிதியை கொடுக்கிறார் அப்படின்னா அருள் அருள் என்கின்ற அந்த நிதியை தான் நமக்கு தருவதற்காக மகிழ்ச்சியோடு ஆனந்த மலையே, அழகா மகிழ்ச்சியோடு நமக்கு வந்து அருளை அருள் என்கின்ற நிதியை தர பெருமான் வந்து நமக்கெல்லாம் அப்படி எழுந்து இங்கே வருகிறாராம். அது மட்டும் இல்ல, பெருமான் வந்து ஆனந்த மலையாக இருக்கிறார். அலைகடலே, கடல் போல நமக்கு திரண்டு அலைகளோடு கூடிய அந்த சத்தங்கள் போல பெருமான் நமக்கு எழுந்து வந்து கடலாக சிவபெருமான் இருக்கிறார். அப்படி கடலினுடைய அலைகளாக பெருமான் வந்து நமக்கு அருள் தரப்போகிறார் என்பது போல இப்படி அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்து அருளாயே அப்படிங்கிறாரு. பெருமானே, பொழுது விடிந்து விட்டது, உங்கள் பள்ளியிலிருந்து எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும். தேவர்கள் எல்லாம் இங்கே வண்டுகள் அறுபதம் முரல்வன என்பது போல இங்கே தேவர்கள் எல்லாம் வண்டுகளாக அடியார்களும் தேவர்களும் வரிசையாக உன்னுடைய திருமுகத்தை உன்னுடைய அருளுக்காக நாங்கள் எல்லாம் காத்திருக்கிறோம். ஆகையினாலே பெருமானே, நீ பள்ளியிலிருந்து எங்களுக்கெல்லாம் எழுந்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை அழகாக நமக்காக இங்கே இயற்கை வேறு சிவம் வேறு அல்ல, பஞ்சபூதங்களாக சிவபெருமான் இருக்கிறார். அப்படி அந்த இயற்கையோடு சிவத்தையும் ஒப்பிட்டு ஊமைகளாக நமக்கு மாணிக்க வாசக பெருமான் இங்கே அருளியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். திருப்பெருந்துறையில சிவபெருமானை வணங்குகிறார் பெருமான். அவருடைய உள்ள கருத்தை நம்மால் எப்படி உணர்வது அப்படிங்கிறது வந்து பெருமான் வந்து இயற்கையையும் சிவத்தையும் ஒன்றாக பார்த்தார்கள். அதனாலதான் பெருமானுடைய மனதுக்குள்ள சூரிய தேவன் மாதிரியும் சிவபெருமான் இருக்கிறார், இந்திரனாகவும் சிவபெருமான் இருக்கிறார், அதிலிருந்து வரக்கூடிய கதிர்களாகவும் சிவபெருமான் இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அவர் அருள் நிதி, அருள் என்கின்ற நிதியை, பெரிய நிதி அருள் நிதி தான், பொருள் நிதி அல்ல. அருள் நிதியைத்தான் நாம் எல்லாம் பெற வேண்டும். அப்படி பெறக்கூடிய அந்த அருள் நிதியை நமக்கெல்லாம் தர வரும் ஆனந்த மலையாக, அண்ணாமலையாக, அன்ன முடியாத மலையாக, அண்ணாமலையாக பெருமான் ஆனந்த மலையாக இருக்கிறார். அலைகடலே, அப்படி அலைகடலாக திரண்டு நமக்கெல்லாம் அவருடைய அருளை வழங்க, அருள்நிதியை வழங்க வருகிறார். அப்படிப்பட்ட பெருமான் உறங்குவது போலவும், பெருமானே பள்ளியிலிருந்து நீங்கள் எழுந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் என்ற அளவில இந்த பாடலை மாணிக்க வாசகர் நமக்கு அருள் இருக்கிறார். சொற்பொழிவாளர்கள் இந்த ஒரு பாட்டுக்கே ஒரு மணி நேரம் சொற்பொழிவு செய்வார்கள். பேசினா இன்னும் நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பது போல எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா, திருச்சிற்றம்பலம்.